ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்து ரூபத்தாரா முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கீங்க. நயன்தாரா அவர்கள், லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அதுதான் பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. ஒன்றும் இல்லைங்க, பிடிஎஸ்ன்னு இவங்களுடைய வாழ்க்கை வ வரலாறு வந்து ஒரு ஆவணப்படமாக போட்டாங்க. அது நெட்ஃப்ளிக்ஸில் வந்து ரிலீஸ் பண்ணுற மாதிரி. ஸோ அதில் வந்து என்னென்னா, தனுஷுக்கு எதிராக ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. வாழு வாழ விடுங்க, நீங்கள் எப்பேற்பட்ட கல்நலம் ஒரு மிகப்பெரிய சுயநலவாதின்னு தெரியும் தனுஷ் சொல்லி ஒரு ட்விட்டர் போட்டிருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கலாம். காரணம் என்னென்னா, நயன்தாரா அவரோட வாழ்க்கை வரலாறு படத்தை வந்து ஒரு பயோகிராஃபியாக வந்து நெட்ஃப்ளிக்ஸில் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்க பிறந்த நாள் அப்போ அதில் வந்து என்னென்னா, அதாவது நம்ம அவங்க நடித்த எல்லா பட டே படத்துடைய தொகுப்பாகவும் அந்த அதில் வர சில பாடல்கள் வந்து அந்த நெட்ஃப்ளிக்ஸில் வருது. அதுக்கு வந்து அவங்க காப்புரிமை, அதாவது ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க. அந்த ரைட்ஸை வந்து சில பேர் கொடுத்துருக்காங்க. ஆனால் தனுஷ்கிட்ட கேட்டதுக்கு வந்து ஒரு அமௌண்ட்டு கேட்டதாகவும், அதனால் வந்து ரெண்டு வருஷமாக தள்ளி போனதாகவும் இந்த பயோகிராஃபின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் வந்து ஒரு மிகப்பெரிய தனுஷுக்கு எதிராக இன்றைக்கி ஒரு இது போட்டிருக்காங்க. அது படமும் இப்போ ரிலீஸ் ஆகும். இது வந்து காப்புரிமை வாங்காமல் அவங்க இது பண்ணாங்க, பத்து கோடி ரூபாய் நஷ்ட ஈடு தரணும்னு சொல்லிட்டு தனுஷ் தரப்பில் ஒரு லாயர் வந்து ஒரு இது பண்ணியிருக்காங்களாம். ஸோ இதை தான் வந்து இன்றைக்கி தமிழ்நாடு கோலிவுட்டை ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பாக நியூஸாக பேசப்பட்டுட்டு இருக்குது. ஆல்ரெடி தனுஷ் விவகாரம் வந்து விவாகரத்தாகி ரொம்ப ஒரு பெரிய இஷ்யூவாக போயிட்டு இருக்கு. இப்போ இது வேறு. ஸோ இதனால் என்னென்ன விளைவு கோலிவுட் வந்து பார்க்க போகுதுன்றதை நம்ம பொறுமையாக தான் பார்த்தான்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது முத்து பிரசாத், முத்து பிரகாஷ். பாய் பாய்.